இன்னைக்கும் பார்க்குற ஒரு பிரம்மாண்டமான ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட் தான் வந்திருக்கிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஆமாங்க, எஸ்ஜிடி அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா மேட்சிங் வந்து வேஷ்டி சட்டை
எல்லாமே காப்பர் காப்பர் பீஸில் வந்து வச்சு ஸ்டாக் வச்சுருக்கிறோம்.
காப்பரு, கோல்டு இந்த மாதிரி இப்போ தீபாவளி நெருங்கிட்டு இருக்கு. அதனால வந்து எல்லாமே இப்போ வந்து ஸ்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ எல்லாமே வந்து குரூப் சட்டை வந்து நிறைய ஆர்டர் அப்படி
ஒரு கலரில் ஒரு ஐம்பது சட்டை வேணும். இப்போ இந்த காப்பரில் ஐம்பது சட்டை வேணும்னாலும் இப்போயே நாங்கள் கொடுக்க த தயாராக இருக்கோம். ஐம்பது சட்டை வேணுமா, ஐநூறு சட்டை வேணுமா, எல்லாமே எங்கிட்ட ஸ்டாக் வந்து நிறையா இருக்குது.
தயாராக இருக்கு.
ஃபுல் ஸ்டாக் ரெடியா. வேஷ்டிலாம் வந்து பாத்தீங்கன்னா வெறும் நூத்தி இருபத்தஞ்சு ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் இருக்கு. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா கலர்ஸ் வெரைட்டி வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கலர் சார்ட் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ஷர்ட் மேட்சிங் ஷர்ட் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதுவும் வந்து பாத்தீங்கன்னா அறுபது எழுபது கலர் சார்ட்டுக்கு மேல இருக்குங்க. ஃபுல்லா இங்க இருந்து தான் வந்து பாத்தீங்கன்னா
எலெக்ஷன் வருது, தமிழ்நாட்டு முதலமைச்சர் யாருன்னு நிரூபிக்கிறதுக்கு வந்து எல்லாம் இருக்கீங்க. இந்த மாதிரி நம்ம ஒயிட் சட்டை வந்து நம்ம கிட்ட அறிமுகம் இருக்கு. எல்லா கட்சிக்கும் வந்து கரை வேஷ்டி இருக்கு, ஒயிட் சட்டை இருக்கு, ஆஃப் சைஸ்ல இருந்து ஃபுல் சைஸ் வரைக்கும் இருக்கு, எல்லா சைஸுக்கும் இருக்கு.
ஃபுல்லா இங்க இருந்து தான் வந்து பாத்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லாமே வந்து எல்லாமே ஆன்லைன் மூலியமாவோ நேரடியாவோ நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணணும்னா நேராக கிளம்பி ஈரோடு வாங்க. ஈரோடு வந்தீங்கன்னா இவங்களோட contact details, address, location map எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம். நேரில் வர முடியலைங்கனாலும் ஆன்லைன் மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் பீஸ் வேணும்னாலும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக நீங்கள் லைவாக பார்க்குறீங்க. வரக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷனுக்கு, அதே மாதிரி உங்களுக்கு குரூப்புக்கு, ஃபங்க்ஷனுக்கு இது மாதிரி வேணும்னா நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக மேனுஃபேக்சரிங்லேருந்து வாங்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபகரமாக இருக்கும்.
அது மேட்சிங்
இப்போ வரக்கூடிய ஃபங்க்ஷனுக்கு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து கோயில் ஃபங்க்ஷனு, அதே மாதிரி மேரேஜுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் சட்டையெல்லாம் எடுக்கணும்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஐம்பதுலேருந்து கிட்டத்தட்ட வந்து நூறு, இரநூறு, ஐயாயிரம் பீஸ் வரைக்கும் ஃபுல்லாக ஸ்டாக் இருக்குங்க. கிட்டத்தட்ட கலர் சார்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அறுபது எழுபது கலர் சார்ட்ஸ்க்கு மேலே இருக்கு. உங்களுக்கு மேலே டீட்டெயில்ஸ்க்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணீங்கன்னா போதும். இது என்ன அயனிங் செக்ஷன் அண்ணா?
ஆமாம், இது வந்து அயனிங்
ஆ
செக்ஷன்
அயனிங் செக்ஷனு.
ஆ ஆ ஜிடி ஷர்ட்ஸுங்க ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியமான ஷர்ட் தான் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இதில் பார்த்தீங்கன்னா இதில் என்ன ஒரு
வரக்கூடிய கோயில் பண்டிகை ஆகட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஃபங்க்ஷனுக்காகவும் உங்களுக்கு குரூப் சட்டைனாலும் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்களால ஐம்பது இல்லை நூறு இல்லை கிட்டத்தட்ட ஆயிரம் பீஸ்னாலும் நீங்கள் ஒட்டுக்கா வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு ரெடி டு ஸ்டாக் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
லைவா வந்து நம்ம கம்பெனியை நம்ம காமிச்சிருக்கிறோம். ஏ டு இசட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மியாக இருக்கக்கூடிய காரணமே வந்து பார்த்தீங்கன்னா ஏ டு இசட் வந்து பார்த்தீங்கன்னா கட்டிங்லேருந்து ஸ்டிச்சிங்லேருந்து அயனிங்லேருந்து எல்லாமே வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு இவங்களே எல்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணி மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட கலர்ஸ் வெரைட்டிலாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குங்க. நம்ம மேலும் டீட்டெயில்ஸ்க்கு நேராக கிளம்பி வந்து ஈரோடு வாங்க. ஈரோடு ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்தோ பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தோ வந்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இவங்களோட contact details, address, location map எல்லாம் டிஸ்கஷன் கொடுத்துக்கிறோம். மேலும் உங்களுக்கு வழி தெரியலனா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணுங்க, அல்லது இவங்களோட லொக்கேஷன் இருக்கும், அதை பார்த்து நீங்கள் வரலாம். நேரில் வர முடியாதீங்க, ஆன்லைன் மூலியமாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையல் பேக்காக வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணி இவங்களோட ப்ராடக்ட் எப்படி இருக்குது அப்படின்னு யூஸ் பண்ணி கூட கூட நீங்கள் பல்காக ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட மேனுஃபேக்சர் இதில் ஸ்டாக் ஃபுல்லாக இருக்குது.
வணக்கம், வாழ்க வளம் வளமுடன்.
வணக்கம், வாழ்க வளமுடன்.
நம்ம சங்கீதா டெக்ஸுங்க, ஈரோடு எஸ்ஜிடி பிராண்டு அப்படின்னா மக்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும்.
ஆ
ஏற்கனவே வீடியோ பார்த்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா எஸ்ஜிடி பிராண்டில் எல்லாமே நாங்கள் சொந்தமாக பண்ணுறோம்.
ஆ
சட்டை பார்த்தீங்கன்னா சட்டை வேஷ்டி எல்லாமே சொந்தமாக பண்ணி மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம வந்து நம்ம யூனிட்ல தான் இருக்கிறோம்.
யூனிட்ல காட்டுறோம். நம்ம
இப்போ எப்படி நம்ம சட்டை ரெடி பண்ணுறோம் அப்படிங்கிறதுல இருந்து எல்லாமே பார்க்கலாம். அதை பார்க்கலாம்.
டேரெக்டாக வந்து நாங்கள் காட்டுறோம். நம்ம வந்து ஈரோட்லேயே இது பெரிய யூனிட் தான். நம்ம எல்லா கலர்ஸு ஒயிட்லேருந்து காப்பர் கோல்டு எல்லாமே வந்து நம்ம தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம். டேரெக்டாக வந்து யாருமே வந்து வந்து கார்மெண்ட்ஸாக காட்ட மாட்டாங்க. நம்ம டேரெக்டாக வந்து கார்மெண்ட்ஸை வந்து லைவாக வந்து இப்போ காட்டிக்கிட்டு இருக்கோம்.
ம்
ஃபுல்லாக
பாருங்க, ஒரு
வாங்க பார்க்கலாம். அப்படியே
இது இவங்க என்னங்க பண்ணுறாங்க?
செக்ஷனாக காட்டுறோம். இது
இவங்க வந்து காஜா பட்டன் அடிக்கிறாங்க. இது வந்து பட்டன், அது வந்து காஜா மிஷினுங்க.
காஜா பட்டன். ஆ ஓகே ஓகே.
பட்டன் பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்மளுக்கு வந்து நீட்டாக இருக்குது.
ஓ, ஃபுல்லாக இப்படி தான். ஆ ஆ ம்
ஆமாம், ஃபுல்லாக பட்டன் அடிச்சு போட்டுருவாங்க இவங்க. இவங்களுடைய ஒர்க்கு ஃபுல்லாக பட்டன் அடிக்கிறது. சொந்தமாக மிஷினு எல்லாமே வந்து சொந்தமாக நாங்கள் வந்து பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா எல்லாமே தரமாக இருக்கும்.
எல்லாமே வந்து எல்லாமே வந்து இப்போ பாருங்க, கலர் செட்டை வந்து இப்போ ஸ்டிச்சிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம் ம்
பாருங்க, நம்மகிட்ட வந்து கலர்ஸ் வந்து நிறைய இருக்கு.
ம்
நமக்கு எந்த கலர் வேணும் ஒரு ஆயிரம் பத்தாயிரம் கலர்ஸ் கேட்டிங்கன்னா நாங்கள் வந்து பீசஸ் வந்து ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் ஷர்ட்ஸ்னாலும் நம்ம ரெடி பண்ணி
ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டுலாம்.
ரெடி பண்ணி கொடுத்துடலாம். ஒரே கலரில் உங்களுக்கு வேணும், ஐநூறு சட்டை வேணும், ஆயிரம் சட்டை வேணும், ஐம்பது சட்டை வேணாலும் நாங்கள் வந்து உடனே உங்களுக்கு வந்து டெலிவரி கொடுப்போம்.
அதனால ரெடி பண்ணி இப்போ பாருங்க, கடை ஃபுல்லாகவே வந்து ஸ்டாக்காக தான் இருக்குது.
ஏன்னா அந்த அளவுக்கு நம்மகிட்ட வந்து ஸ்டாக் இருக்குது.
அங்கே பாருங்க, குடனே வந்து நாங்கள் ரெண்டு மூணு குடன் வச்சுருக்கோம்.
ம் பாருங்க, அங்கே அங்கே ஃபுல்லாகவே ஸ்டாக் இருக்குது.
ஃபுல்லாமே சட்டை, காப்பரு, கோல்டு
எல்லாமே காப்பர் காப்பர் பீஸில் வந்து வச்சு ஸ்டாக்
ஆ
இந்த மாதிரி இப்போ தீபாவளி நெருங்கிக்கிட்டு இருக்கு.
வச்சுருக்கிறோம்.
ஆ
அதனால வந்து எல்லாமே இப்போ வந்து ஸ்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ எல்லாமே வந்து குரூப் சட்டை வந்து நிறையா
ஆ
ஒரு கலரில் ஒரு ஐம்பது சட்டை வேணும், இப்போ அந்த காப்பரில் ஐம்பது சட்டை வேணுனாலும் இப்போயே நாங்கள் கொடுக்க த தயாராக இருக்கோம்.
அப்படி
ஐம்பது சட்டை வேணுமா, ஐநூறு சட்டை வேணுமா, எல்லாமே எங்கிட்ட ஸ்டாக் வந்து நிறையா இருக்குது.
தயாராக இருக்கு,
ஃபுல் ஸ்டாக் ரெடியாக இருக்குது.
ரெடியாக
இதெல்லாம்
ஸ்டாக் ரெடியாக இருக்குது.
இருக்கு.
இப்போ வந்து ஸ்டிச்சிங் பண்ணி அயனிங்க்கு போகிறதுக்கு ரெடியாக இருக்குது.
அயனிங் அயனிங்க்கே வெயிட்டிங் இருக்கு.
அயனிங் போகிற கண்டிஷனில் இருக்குது. அயனிங் செக்கிங் அயனிங் மட்டும்தான்
இப்போயே நாங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சிட்டோம்.
ஆ
பெண்டிங்கில் இருக்குது. அது மட்டும் பண்ணி அனுப்பிச்சிடுவோம்.
இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் குரூப் ஷர்ட்லாம் பாருங்க.
பார்த்தீங்கன்னா வந்தீங்க, நம்ம இதில் வந்து ஃபினிஷிங் வந்து கரெக்டாக வந்து ப்ராப்பராக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு லைன் அடித்தாலும் எந்த பிசுறு இருக்காது. இப்போ பாருங்க, இந்த லைனில் அடிச்சிருக்காங்க பாருங்க. இதில் வந்து எந்த இதுவும் வந்து வந்து பார்டர் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ஃபினிஷிங் வந்து கரெக்டாக வந்து ஒரே லெவலாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
தையல் வந்து இடத்தையல், ஓரத்தையல், இது எதுவுமே ஃபால்ட் வராது.
இடத்த வந்து எதுவுமே ஆகாது. துணி வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்கும். பாருங்க, இதில் வந்து நம்ம ஃபெசிலிட்டியே வந்து உள் பாக்கெட்டும் வைக்கிறோம். இப்போ எந்த பிராண்டடில் வந்து நம்ம வந்து ஓன் பிராண்டடில் வந்து எல்லாமே வந்து உள் பாக்கெட்டு. இப்போ பாருங்க, ஃபினிஷிங் வந்து எவ்வளோ இழுத்தாலும் சட்டை பாருங்க. இப்போ பண்ணியிருக்காங்க, இங்க பாருங்க எவ்வளோ இது ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்க. இந்த இது வந்து நம்ம மெயின் வந்து ஸ்டிச்சிங்கை வந்து நம்ம இதில் வந்து பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்மக்கிட்ட
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கலருங்க. ஒரு ஐம்பது பீஸ் முப்பது பீஸ் எந்த எவ்வளோ வருதோ அது வந்து அவங்க அவங்களுக்கு அப்படியே கொடுத்துருவோம். ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொரு ஆர்டர் எங்களுக்கு வந்து இருக்கும். அந்த ஆர்டரை வந்து இது பண்ணுறதுக்கு அப்படியே ஒவ்வொருத்தராக கொடுப்போம். இல்லை மொத்தமாக ஒரு ஐநூறு சட்டை கொடுக்கும்போது இந்த மாதிரி ஆர்டர் எங்களுக்கு வரும். அப்போ வந்து எல்லாத்துக்கிட்டையுமே கொடுத்துருவோம். ஒரு கலர் எல்லா மிஷின்லையுமே ஓடும், அந்த மாதிரி ஓடிட்டு இருக்கும். இப்போ வந்து ஒரு கலருக்கு ஐம்பது பீஸ்னா ஐம்பது பீஸ் அப்படியே ஒவ்வொருத்தருக்கு அப்படியே லைன் பண்ணி கொடுத்துருவோம், கட்டிங் கொடுத்துருவோம், அப்படியே தைச்சிக்கிட்டு இருப்பாங்க.
லைன் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இவங்க பாருங்க, இதில் வந்து மஞ்சள் கலர் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து நம்ம வந்து பிராண்டட் தான், நம்ம பிராண்டட் வந்து முத்திரையோட தான் நம்ம வந்து தயார் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேட்சிங் செட்டுன்னு இருக்கு. இதில் பாருங்க, நாற்பது சைஸு, நாற்பது சைஸ்னா எல் எல் சைஸில் வந்து நம்ம இதில் லேபிளோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த பிராண்டட் வந்து ஓன் பிராண்டட் தயார் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் லேபிளோட நம்ம பிராண்டு வந்து முத்திரையோட இருக்கும். இப்போ ஆடி மாதம் நெருங்கிருச்சு, ஆடி பதினெட்டு வருது, ஆடி பெருக்கு வருது, எல்லாத்துக்குமே வந்து மஞ்சள் சட்டை எல்லாமே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் எல்லாமே ஐநூறு ஆயிரம் சட்டை வந்து நம்மக்கிட்ட வந்து ஆர்டர் கொடுக்கலாம். ஒரே ரெண்டே நாளில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி உங்கள்கிட்ட வந்து கொடுத்துருவோம். இப்போ வந்து ஒரு கஸ்டமர் ஆர்டர் கொடுத்துருக்காரு, ஆயிரத்தி முந்நூறு சட்டை கொடுத்துருக்காரு, இதை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அண்ணா, நம்மகிட்ட என்னென்ன கலெக்ஷன்ஸ்ண்ணா இருக்கு?
நம்ம வேட்டி பார்க்கலாம்,
கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபர்ஸ்ட் வந்து வேட்டி பார்க்கலாம்.
ஆ
நூற்றி இருபத்தஞ்சு ரூபா ஸ்டார்டிங் ரேட்டுங்க.
ஆ ஆ
ஸ்டார்டிங் ரேட் வந்து நூற்றி இருபத்தஞ்சு ரூபாயிலேருந்து வேஷ்டி மட்டும் நம்மகிட்ட வந்து இருக்கு.
இங்கே வாங்க. ம்
வேஷ்டி நூற்றி இருபத்தஞ்சி ரூபாலேருந்து ஸ்டார்டிங் இருக்கு.
ஸ்டார்டிங்
ஸ்டார்ட் ஆகி இருக்கு
ஆ ம்
ஸ்டார்டிங் ரேட்டு
பாருங்க. கலரு வந்து நம்மக்கிட்ட வந்து நிறைய கலர் இருக்கு.
ம்
இதில் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு கலர் இருக்கு.
ம்
இதில் வந்து பார்டர் வச்சது இருக்கு, பார்டர் இல்லாமல் இருக்கு, இந்த மாதிரி கோல்டு ஜரிகையும் இருக்கு நம்ம கிட்ட பாருங்க.
ம் ம் ஆ ஆ
எல்லாமே ஃபினிஷிங் இருக்கு. இப்போ சில்ட்ரன்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெல்க்ரோ இருக்கு.
ம்
சில்ட்ரன்ஸுக்கிட்ட வந்து நம்ம வெல்க்ரோவும் பண்ணித்தரோம், நம்ம ஓன் கார்மெண்ட்ஸ்லேயே பண்ணித்தரோம்.
ஓகே.
சில்ட்ரன்ஸ் எந்த சைஸ்னாலும் சொன்னீங்கன்னா வயசு சொல்லிட்டா போதும், நாங்கள் ரெடி பண்ணி அந்த வேஸ்ட்டே கொடுத்துருவோம்.
ஆ இதெல்லாம் இப்போ ஹோல்சேல் எடுக்கிறப்ப எத்தனை பாக்ஸ்னா எடுக்கிற மாதிரி இருக்கும், இல்லை சிங்கிள் பீஸ்னா?
சார் ஹோல்சேல் சிங்கிள் பீஸும் வாங்கிக்கலாம்.
ஆ ஆ ஓகே ஓகே ஓகே.
நம்மகிட்ட ஹோல்சேல் கடை தான் மெயின். நம்ம ஹோல்சேல் ரேட்டும் தரோம். எல்லா டைமும் வந்து ஹோல்சேல் ரேட்டும் நம்ம அடிச்சு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம்.
ம் ம்
இது வந்து ஆர்டருக்கு பார்த்தீங்கன்னா வெல்க்ரோ வச்சு கேட்டாங்க அப்படின்னா எல்லாத்தையும் வெல்க்ரோ பாக்கெட்டு ப்ளஸ் வந்து பாக்கெட்டு.
ம் ம் ஓகே.
இது வந்து இந்த மேட்சிங் செட்டுக்கு எல்லாமே வந்து நிறைய அந்த மாதிரி கேட்குறாங்க.
ஆ
வேஷ்டிக்கு வந்து கேட்குறாங்க. கேட்குற கஸ்டமருக்கு வந்து வெல்க்ரோ வச்சு பாக்கெட் வச்சு நாங்கள் வந்து ரெடி பண்ணி கொடுத்துறோம்.
இது எத்தனை மீட்டர்ண்ணா இருக்குது?
இது வந்து ரெண்டு மீட்ரு, நூற்றி இருபத்தஞ்சு ரூபா ரெண்டு மீட்ரு.
ரெண்டு மீட்ரு. ஆ நூற்றி இருபத்தி மூணு.
நாலு மீட்டர்
இல்லை ரெண்டு மீட்ரு ப்ளஸ்
இதுலேயே வந்து கரை சின்னது பெருசு அப்படியே மாறி மாறி.
பெருசு சின்ன கரை இருக்குது, பொடிக்கரை இருக்குது, பட்டக்கரை இருக்குது.
ஆ ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா கேரளாக்காரங்களாம் பெரிய பட்டக்கரை கட்டுறாங்க. இந்த மாதிரி பட்டக்கரை இருக்குது, ஆந்திரா கலர் இருக்குது, இப்போ அந்த வேஷ்டி இருக்குது.
ஆ ம் ம்
கர்நாடகா யூஸ் பண்ணுறவங்களுக்கு அவங்க அந்த மாதிரி கலரு எல்லாமே தமிழ்நாட்டில் முழு இந்தியா முழுவதுமே என்னென்ன கலரு வந்து வேஷ்டிக்கு க பயன்படுத்துகிற எல்லாமே வந்து நம்ம எஸ்டிடி பிராண்டில் இருக்குது.
ம் ம் ம்
மக்களுக்கு என்ன எதிர்பார்க்குறாங்களோ அது வந்து வந்தால் அவங்களுக்கு வந்து திரும்பி போக மாட்டாங்க, வாங்கிட்டு தான் போவாங்க.
ஆ அந்த அளவுக்கு
அந்த அளவுக்கு எல்லா எல்லாமே இருக்கு.
ஷர்ட்ல என்னென்ன இருக்கு?
நம்ம சட்டைங்க இருக்குன்னா
சட்டை பார்த்தீங்கன்னா வந்துங்க வெரைட்டிஸ் நிறையா இருக்குது நம்மக்கிட்ட.
ஆ.
வெரைட்டிஸ் வந்து அள்ளி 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 கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். இங்கே பாருங்க, நம்ம வந்து இதில் வந்து ஜக்கார்டு இன்னும் புதுசாக அறிமுகப்படுத்தியிருக்கோம்.
ஆ. ஆ, ஆ. ஜக்காடுங்களா? ஆ.
ஜக்கார்டு
ம்.
இது வந்து ஜக்காடு.
பேரை கேட்டாவே சும்மா அதிரும். அந்த மாதிரி ஜக்கார்டு வந்து நம்ம கிட்ட இருக்கு.
ம்.
இங்கே பாருங்க, இதில் வந்து கோல்டு க கரை இருக்கு, காப்பர் கரை இருக்கு.
ம். ஓ! இதுலயே கலர்ஸ் நெறைய
ஆமாம்,
ஆ இது ரெண்டு
இருக்கு.
கலர்ஸ் நிறைய இருக்கு
ரெண்டு ரெண்டு இருக்கு.
ஆ.
பாருங்க.
ம்.
இப்போ வந்து ஒரு பிராண்டர் வந்து வேஷ்டி வந்து நம்ம புது டிசைனு.
இது வந்து புது டிசைனுங்க.
ஆ.
இப்போ பாருங்க, இதில் வந்து கட்டம் போட்ட மாதிரி இருக்கு,
புது டிசைன்
ம். உள்ளேயே பார்த்தீங்கன்னா, மைன்யூட்டா வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு
மைன்யூட்டாக கலராக இருக்கும்.
மெயின் பாருங்க, இதை பாருங்க.
டிசைன் இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
இப்போ பிளெயினிங்க வந்து அது
பிளெயின் வேஷ்டிலாம் கிடையாது. இதுலயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து காப்பரு.
காப்பரு எல்லாமே இருக்கும்.
இந்த இந்த வேஸ்ட்டுக்கு என்னவோ அதை நாங்கள் வந்து தரையில கொடுத்து இந்த கரையை வந்து நாங்கள் செட் பண்ணுறோம். காப்பர் வந்து செட் பண்ணி நாங்கள் வந்து சொந்தமாக
ம். ஆ.
இதே மாதிரி திருமணத்துக்கு வந்து எங்ககிட்ட வந்து நிறையா வந்து இப்போ போன வாரம் வந்து
வாங்குறோம்.
ஆ.
ஐநூற்றம்பது சட்டை எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
ஆ.
இந்த ஐநூறு சிரமம் வந்து இது வந்து ஜக்கார்டை எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
Okay, okay.
எல்லாமே வந்து டிஜிஎம் பாட்டு போட்டு எல்லாமே என்ஜாய் பண்ணி எங்களுக்கு வந்து வீடியோ வந்து போட்டிருக்காங்க.
ஆ. ஆ, ஆ.
எல்லாமே குரூப்பாக வந்து ஃபேமிலியாக ஆடி இருக்காங்க. அந்த ஃபேமிலி வீடியோ வந்து எல்லாமே நம்மக்கிட்ட ரெக்கார்டு இருக்குது.
ஓகே. ஆ.
எல்லாமே ஐநூற்றம்பது சட்டை போட்டு எல்லாமே என்ஜாய் பண்ணி எல்லாமே நம்ம வீடியோவோட நம்மகிட்ட இருக்குது.
சரி, ஓகேங்கண்ணா. அடுத்த கலெக்ஷன்ண்ணா.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா Gold checker
ம். Gold check. ஆ.
Checked checked checked.
checked செக்குடுல வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி எம்போசில் வந்து கட்டம் போட்டிருக்கும்.
ம். ம், ம்.
இந்த மாதிரி கட்டம் போட்டது வந்து மைல்டாக இருக்கும்,
இந்த கட்டமே உங்களுக்கு மைல்டாக இருக்கும், அழகாக இருக்கும்.
ம்.
சட்டை போட்டு தான் உங்களுக்கு அந்த லுக்கு தெரியும்.
அழகாக இருக்கும், அந்த லுக்கிங் இருக்கும்.
இந்த காப்பரு இந்த செக்குடு வந்து உங்களுக்கு எடுத்து கொடுக்கும்,
கோல்டு இது எடுத்து கொடுக்கும்.
ம், ம்.
பார்த்தாலே அழகாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும்.
ஓகே, ஓகேண்ணா. ஆ.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்குது, கோல்டு ஒன்று, செக்குடு ஒன்று,
ரெண்டு வெரைட்டிஸ் இருக்குது, செக்குடு இருக்குது.
கோல்டு ஒண்ணு, செக்குடு ஒண்ணு. ஆ.
செக்குடு ஒன்று, ரெண்டு இருக்குது.
ஓகே, ஓகேண்ணா.
இது இப்போ நல்ல ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது.
ட்ரெண்டிங்கே இதான்.
ஃபங்க்ஷனுக்கு நிறைய வந்து கேட்டு வாங்குறாங்க.
இது வந்து காது குத்து ஃபங்க்ஷனு,
ஐம்பது சட்டை, நூறு சட்டை,
ஆ.
திருமண ஃபங்க்ஷனு, இது நிறையா வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இரநூறு சட்டை, இந்த மாதிரி நிறையா வந்து வாங்கிட்டு இருக்காங்க.
ஃபுல்லா டிசைன்ஸுக்கு ஒரு டைம் வீக்லி வீக்லி அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்களா?
இப்போ வாங்க
ஆ, ஆ.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படி பண்ணிக்கிட்டே தான் இருக்கும்.
இது என்ன கலெக்ஷனுங்கண்ணா?
இது காப்பர் கோல்டு, இது
கா கோல்டு
இது காப்பர் கோல்டு.
பிளைனு.
ஆ.
பிளெயினு
இப்போ நம்ம அதை செக்குடு, இது சக்காடு பார்த்தோம் இல்லைங்களா,
ஆ.
அதே
அதுலேயும்
ஆமாமா.
மாதிரி கோல்டு பிளெயின்
இது வந்து பிளைனு.
இதுலயே பிளெயினு.
பிளைனு பிளைனில் பார்த்தீங்கன்னா Gold,
ஆ, ஆ. ஆ. ஆ.
Copper.
Copper.
Copper. ஆ.
இப்போ ஆயுத பூஜை நெருங்கிருச்சு. இப்போ எல்லா கார்மெண்ட்ஸில் வந்து எல்லாம் வந்து எல்லா ஒர்க்கர்ஸ் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு எல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
ஆ. ஆ.
அவங்க வந்து டைரெக்டாக வந்து நம்ம எஸ்ஜிடி பேண்டில் வந்து எல்லாமே வந்து ஆர்டர் கொடுங்க.
ஆ.
ஆயுத பூஜைக்கு வந்து எல்லாமே வந்து பூஜை பண்ணிட்டு எல்லாமே குரூப் செட்டை போட்டு எல்லாமே வந்து அறிமுகப்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
ஆ. ஆ.
இந்த மாதிரி வந்து போன டைம் வந்து எங்கள்கிட்ட வந்து பத்தாயிரம் பீஸ் வந்து டெலிவரி ஆகிட்டு இருந்துச்சு.
ம், ம்.
இந்த மாதிரி ஆயுத பூஜைக்கு வந்து எங்கள்கிட்ட வந்து ஆர்டர் கொடுத்து எல்லாரும் வந்து ஆதரவு தெரியுங்க.
ஓகே, ஓகேங்கண்ணா.
ஒரு ஃபங்க்ஷன்னாலே வந்து உங்களுக்கு வந்து குரூப் சட்டை போடுறாங்க இல்லைங்களா, அது மாதிரி ஆயுத பூஜை ஃபங்க்ஷன் அது அது ஒரு பெருசாக கொண்டாடுறாங்க.
ம்.
போடுறாங்க,
எல்லா கார்மெண்ட்ஸ்லேயாகட்டும் இல்லை ஆஃபீஸ்லேயாகட்டும் இந்த மாதிரி போடுற
ஆ. ம்.
போடுறோம்,
பண்ணுறாங்க. அதுக்காக நிறைய இது வந்து போயிட்டு இருக்குது. இது வந்து நாங்கள் வந்து அனுப்பிச்சுட்டு தான் இருக்கிறோம்.
ஓகே.
வாரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு பீஸ் அந்த மாதிரி வந்து ஒரு குரூப் குரூப் சட்டைக்குன்னே தனியாக போயிட்டே இருக்குது.
போயிட்டே இருக்கு.
குறைஞ்சது வந்து ஜாஸ்தி போகுது, ஆனால் வந்து இந்த மாதிரி போகுது.
இப் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் வெரைட்டிஸ்லாம் நிறைய வச்சிருக்கிறீங்க. மேட்சிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கே என்ன எடுக்கிறதுன்னு தெரியல.
ஆமாம்,
இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. நேரில் வந்து பார்க்குறவங்களுக்குலாம் ஓகே. நேரில் வராதவங்களுக்கு ஆன்லைனில் எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்க?
ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பரை வந்து இந்த குரூப்பில் போடுறோம்.
ம்.
அதில் ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டால் போதும், நாங்கள் உடனே வந்து அந்த கலர்ஸ் பேட்டர்ன் வந்து எங்ககிட்ட இருக்க நூற்றி ஐம்பது ஃபோன் கால்லாம் அட்டன் பண்ணிக்கலாம்.
ஆ. ம் ம்
அதுமாரி மெசேஜ் மெசேஜ் போட்டோன்னே ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டிங்கன்னா போதும்.
ம்
அதில் வந்து நாங்கள் குரூப்பில் வந்து நூற்றி அந்த பேட்டர்னை வந்து நாங்கள் உங்களுக்கு வந்து மெசேஜ் போட்டுருவோம்.
ம்
மெயின் வந்து கால் பண்ணி பேசுங்க. முதல் கால் பண்ணி பேசிட்டீங்கன்னா அடுத்த ஸ்டெப்பு வந்து நாங்கள் மெசேஜ் வந்து நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் தான் யூஸ் பண்ணுறாங்க.
ம் ம்
அந்த வாட்ஸ்அப் நம்பரில் வந்து ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டால் போதும், நாங்கள் எங்ககிட்ட இருக்க பேட்டர்ன் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து நான் இது பண்ணி கொடுத்துருவோம்.
ம் மினிமம் ஆன்லைனில் எவ்வளோ பீசஸ் நான் அனுப்பிச்சுடுறேன்?
சார் ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா இது வந்து ப்ராடக்ட் வந்து வெளியே போயிட்டு இருக்கு.
ம் ம்
சிங்கப்பூர், மலேசியா, உலக நாடு ஃபுல்லாமே வந்து வந்து வாட்ஸ்அப் இப்போ எங்கே பார்த்தாலும் வாட்ஸ்அப் குரூப் தான் பெருகிட்டு இருக்கு. மலேசியா எல்லா இடத்துல வந்து ஆர்டர் கொடுத்து பேக்கிங் பண்ணி அந்தந்த இதில் வந்து லொக்கேஷன் வந்து நாங்கள் அனுப்பிச்சி விட்டு அந்தந்த பார்சலை வந்து அந்தந்த இது கண்ட்ரிக்கு வந்து கரெக்டாக வந்து ப்ராப்பராக கொடுத்துட்டு அவங்க பில்லிங்கோட வந்து நாங்கள் வாட்ஸ்அப்பில் எல்லாமே தெரிவிக்கிறோம். எல்லாமே வந்து நம்பிக்கை தான் எங்ககிட்ட. SANGEETHA TEXTILE எஸ்டிடி பிராண்டில் வந்து எல்லாமே நம்பிக்கை வச்சு எல்லாமே ப்ராடக்டை வந்து கரெக்டாக வந்து நாங்கள் சப்மிட் பண்ணுறோம்.
இல்லை இந்த அளவுக்கு வீடியோ போகிறோம்.
சட்டையில் வந்து மேட்சிங் சட்டை வந்து ஃபுல் காட்டனில் வந்து பதினோரு கலரை வந்து நம்ம அவைலபிள் இருக்குது.
ம்
போன தடவை வந்து ஒரு மேரேஜுக்கு வந்து ஒருத்தர் வந்தார். என்னன்னு கேட்டால் SANGEETHA TEXTILE வந்து ட்ரெஸ் எடுத்து போட்டாங்க. பொண்ணு வந்து என்ன சொல்லுச்சுன்னா, இந்த மாதிரி பிளைன் சட்டை போட்டு வாங்க, வேஷ்டி கட்டிட்டு வாங்க, அப்போதான் உங்களுக்கு லுக்குக்கு அழகா இருக்குன்னு சொன்னனால நம்ம SANGEETHA TEXTILE வந்து எடுத்தாங்க. பொண்ணு அமைஞ்சு அவர் வந்து போன தடவை வந்து அவங்க மாமா அத்தைக்கு எல்லாத்துக்கும் நம்ம SANGEETHA TEXTILE வந்து ட்ரெஸ்ஸு வந்து ஆர்டர் கொடுத்துட்டு போயிருக்காரு. ஐநூற்றம்பது சட்டை வந்து எங்ககிட்ட வந்து ஆர்டர் கொடுத்துட்டு போயிருக்காரு.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ரெகுலர் கஸ்டமர் நிறைய இருக்கிறாங்க. ரெகுலர் கஸ்டமர் நாங்கள் அந்த அளவுக்கு உருவாக்கி வச்சிருக்கிறோம். இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா நாற்பது சைஸ்னா நாற்பது சைஸ் நாற்பது சைஸ் கிட்ட உடம்பு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சட்டை எடுத்து போட்டாங்கன்னா கரெக்டாக இருக்கும். லேபிள் மாற்றி வைக்கிறதோ சைஸ் மாறுறதோ இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. ஏன்னா எல்லாமே நம்ம சொந்தமாக பண்ணுறதுனால எல்லாத்தையும் நம்ம பார்த்து பார்த்து தான் கரெக்டாக கொடுக்குறோம். இந்த சைஸ்க்கு இதுதான் இதுதான் அப்படிங்கிறத வந்து நாங்களே வந்து பிரித்து கொடுத்துருவோம். வேலை செய்கிறவங்க வேலை மட்டும்தான் செய்வாங்க. இந்த மாதிரி எதுவுமே சைஸ் எல்லாம் மாறாது. சைஸ் எடுத்து போட்டாங்க கரெக்டாக இருக்கு. இப்போ நான் போட்டிருக்க சட்டை பாருங்க, முப்பத்தாறு சைஸ் தான். நம்ம சட்டை தான் நம்ம சட்டை தான் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். அந்த மாதிரி இருக்குது. முப்பத்தாறு சைஸ் எனக்கு கரெக்டாக இருக்கு. முப்பத்தாறு டேப் டேப் வச்சா வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு முப்பத்தாறு இன்ச்சு பாடி லூஸ்.
இப்போ நான் பண்ணுங்க நாற்பது சைஸ் தான்
அதுக்கு வந்து கரெக்டாக முப்பத்தாறு சைஸ் எடுத்து போட்டால் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தர் பாடிக்கு தகுந்த சைஸ் வந்து கரெக்டாக இருக்கும். இதில் வந்து எந்த ஒரு மாற்றமே இருக்காது. சைஸ் மாறுறதுக்கு இல்லை போயிட்டு ரிட்டர்ன் வர்றதுக்கு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எதுவுமே நம்ம பிராண்டில் பொறுத்த வரைக்கும் வந்ததில்லை. மக்கள்கிட்ட அந்த அளவுக்கு பேர் வாங்கி வச்சிருக்கோம்.
பேர் வாங்கியிருக்கோம் நம்ம.
அதுக்கு வந்து என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா நாங்கள் எல்லாருமே பார்த்து எங்கள் எல்லாரோடைய உழைப்பும் தான் எஸ்ஜிடி பிராண்டை உருவாகி இன்னைக்கு வந்து மக்கள்கிட்ட வந்து நல்ல முறையாக போய்கிட்டு இருக்குது. இந்த வீடியோவுக்கு கண்டிப்பாக நிறைய ஆதரவு கொடுங்க.
சட்டையில் வந்து ஃபினிஷிங் வந்து கரெக்டாக இருக்கும். பாருங்க, நான் நாற்பது சைஸ் போட்டிருக்கேன். எவ்வளோ லுக்காக அழகாக இருக்கேன்னா பாருங்க. பாருங்க, நம்ம பிராண்டு தான் போட்டிருக்கேன். பாருங்க எப்படி இருக்குது, ஸ்டிச்சிங் எப்படி இருக்குது, பின்னாடி எப்படி இருக்குது, பார்டர் எப்படி இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் ஆஃபீஸ் யூஸ்லாம் போட்டு பண்ணீங்கன்னா அவ்வளோ லுக்காக இருக்கும். இப்போ மேனேஜரே வந்து ஆக்சிஸ் பேங்க் மேனேஜரே வந்து நேற்று வந்து ஒரு பத்து சட்டை வந்து நம்மக்கிட்ட ஆர்டர் எடுத்துகிட்டு போயிருக்காரு. அவர் இந்த மாதிரி பிளைன் சட்டை போட்டு தான் ஆஃபீஸ் போவாராம். அது மாதிரி நம்மக்கிட்ட வந்து ஆர்டர் எடுத்து இது பண்ணிக்கிட்டு இருக்காரு.
பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல மேனுஃபேக்சரிங் பண்றாங்க. மற்ற இடத்துக்கும் நம்ம இடத்துக்கும் என்னென்ன வித்தியாசம்?
நான் மற்ற இடத்துக்கு என்னென்னா கட்டிங் ஒரு பக்கம் போடுவாங்க, ஸ்டிச்சிங் ஒரு பக்கம் பண்ணுவாங்க.
ஆ ம்
அப்போ பார்த்தீங்கன்னா சைஸ் மாறிடுச்சு, வே வேற ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட்டு, காலர் மாறிடுச்சு, சைஸ் மாறிடுச்சு, இந்த மாதிரிலாம் நிறைய பிரச்சனை வரும்.
ம் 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 ம்
நம்ம இதில் வந்து அந்த இதுவுமே இல்லை. நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். கட்டிங் போடுறதுலேருந்து ஸ்டிச்சிங்லேருந்து பட்டன் அடிக்கிறதுலேருந்து காலர் கப்பு ஒட்டுற செட்டு வரைக்குமே எல்லாமே நம்ம ஒரே பக்கமாக பண்ணுறோம்.
ம் ம்
எல்லாத்துக்குமே அது அதுக்குன்னு தனித்தனி ஆளுங்க இருக்காங்க.
ம்
தைக்கிறவங்க வந்து ஒரு தரம், இது எல்லாமே துணி வந்து ரொம்ப தரமாக இருக்கும்.
நம்ம
சட்டை எடுத்து போட்டாலே கூலிங்காக இருக்கும். ரொம்ப சைஸ் வந்து ஃபிட்டாக இருக்கும்.
சாப்பிட்டாரு
சைஸில் வந்து எந்த ஒரு மாற்றமே இருக்காது. இப்போ பாருங்க, நான் முப்பத்தாறு சைஸ் போட்டிருக்கிறேன்னு சொல்கிறேன்ல, இது அப்படியே அளங்க. இப்போ ஜஸ்ட் மட்டும் அளங்க.
எப்படி ம்
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பாடி லூஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு இன்ச்சு வருது. என்னுடைய பாடி லூஸ் முப்பத்தாறு இன்ச்சு, முப்பத்தாறு சைஸ் நான் இப்போ சட்டை போட்டிருக்கேன். முப்பத்தாறு சைஸ் போட்டால் எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ இவருக்கு அளந்தீங்கன்னா நாற்பது வரும்.
நாற்பது
அப்போ வந்து பாடி லூஸ் நாற்பதுனா நாற்பது. இந்த மாதிரி சைஸில் வந்து ஃபிட்டிங்கில் வந்து பக்காவாக இருக்கும், எந்த ஒரு இதுவுமே இருக்காது.
ஃபிட்டிங்கு வந்து நம்ம கரெக்டாக இருக்கு நம்மக்கிட்ட.
துணியிலையும் வந்து எந்த குறையும் இருக்காது. ஸ்டிச்சிங் வரைக்குமே நாங்கள் தையல் எல்லாமே கூட லாக் பண்ணி வச்சு ஒரு இன்ச்சுக்கு பதினாறு குத்துனா பதினாறு குத்து இந்த அளவுக்கு தான் நாங்கள் வந்து பக்காவாக வந்து கஸ்டமருக்காக எல்லாமே பண்ணி கொடுக்குறோம்.
சரி,
எந்த ஒரு துணியில எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இருக்காது. டிசைன்ஸு, கலரு எல்லாமே நாங்கள் வந்து மேனேஜ் பண்ணி ஒவ்வொரு இதுக்குமே ஒவ்வொருத்தரும் இருக்கிறோம்.
நம்ம
அதை வந்து நாங்கள் வந்து ரெடி பண்ணி வாங்குறதுனால எங்களால் வந்து கஸ்டமருக்கு வந்து ரொம்ப தெளிவாக கொடுக்க முடியுது. செக்ஷன்ஸ் என்ன பார்க்கலீங்கன்னா இது வந்து பேண்ட் சட்டை, இது வந்து செட்டே நாங்கள் வந்து அப்படியே கொடுக்குறோம்.
ஆ ஓ, கிஃப்ட் கொடுக்குற மாதிரி அப்படியே எல்லாம் செட்டு.
கிஃப்ட் கொடுக்குற மாதிரி பீஸ் ஃபேப்ரிக் மட்டும் ஒரு செட்டு அப்படியே இருக்கும்.
ஆ ம் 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 இதில் எத்தனை மீட்டர்ண்ணா இருக்குது இதெல்லாம்?
இது பார்த்தீங்கன்னா இல்லை சட்டையில் பார்த்தீங்கன்னா ரெண்டரை மீட்டர் வரும்.
ஆ ஆ ஆ இதில் எத்தனை கலர்ஸ் வெரைட்டிண்ணா இருக்குது?
பேண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று முப்பது வந்துடும். இதில்
நம்மகிட்ட வந்து பதினோரு கலர் வேக்கன்சி இருக்கு.
பதினோரு கலர்ஸ் பக்கமாக இருக்குது. டிசைன்ஸ் நிறைய இருக்குது இல்லைங்களா?
டிசைன் பாருங்கண்ணா,
டிசைன் நிறையா இருக்கும்.
ஆ ஆ
இங்கே பாருங்க. இப்போ இருக்க யூத் பசங்களுக்கு இந்த மாதிரி மேட்சிங் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, பேண்ட்டுக்கும் சட்டைக்கும் எப்படி மேட்சிங் இருக்கு பாருங்க.
ஆ ம் ம் ஃபுல்லாக எல்லாம் மேட்சாக இருக்குது.
ம்
ஆ ஆ
மேட்சிங் அழகாக இருக்கும். போட்டாங்கன்னா அவங்களே அழகாயிருவாங்க.
ஆ ஆ ஃபுல்லாக செட் பை செட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குங்கண்ணா.
சரி சரி.
எல்லாம் நேரில் வந்து பார்க்குறீங்களா? ஓகே, நேரில் வராதவங்களுக்கு ஆன்லைனில் எப்படி நான் சப்போர்ட் பண்ணுறீங்க?
ஸோ ஆன்லைனில் வந்து நாங்கள் இந்த மாதிரி இதில் வந்து ஆன்லைனில் வாட்ஸ்அப்பில் நாங்கள் கலர்ஸை வந்து குரூப்பு பாயிண்ட்ஸ் பாயிண்ட்ஸாக வச்சுருக்கோம்.
ஆ ம் ஆ ம்
சைஸு இந்த மாதிரி இதில் வந்து பேட்டர்ன் பேட்டர்னாக வச்சுருக்கோம். அந்த பேட்டர்னில் வந்து நீங்கள் அதில் கலெக்ஷன் வந்து பார்த்துக்கலாம், செலக்ட் பண்ணி.
ஆ மினிமம் எவ்வளோண்ணா ஆன்லைனில் ஆர்டரு?
ஆன்லைனில் எவ்வளோ ஒன்று ஒரு பீஸ்லேருந்து பத்தாயிரம் வரை இல்லை லட்சம் கணக்கில் வேணாக்கா ஆர்டர் கொடுக்க நாங்கள் ரெடியாக இருக்கோம்.
ம் ஆ
வந்து பதினாலு பீஸு எடுக்கணும்.
ஓ, பாக்ஸாக தான் எடுத்தாகணும்.
பாக்ஸாக தான் வரும் நம்மக்கிட்ட தான் வரும்.
பாக்ஸாக வரும்.
ஓ, இது பாக்ஸாக எடுத்தோம்னா பதினாலு பீசஸ் வரும். ஆ ஆ
இது வந்து லோ ப்ராடக்ட்னு நினச்சிக்காதீங்க.
ஆ
இதை வந்து கம்பெனி ஓன் ப்ராடக்ட்டு நாங்கள் தயார் பண்ணுறது தான், சரிங்களா?
ஆ
வெளியே வாங்கி நாங்கள் வந்து இது சேல்ஸ் பண்ண கிடையாது.
ஆ ஆ ம்
ஓன் ப்ராடக்ட்டு. இப்போ இதை வந்து நீங்கள் டச் போட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும், நல்லா கூலிங்காக இருக்கும். சட்டையை பாருங்கள், கிளாத்தை பாருங்கள்,
ம் ஓ, கிளாத்தோட ஃபேப்ரிக்லாம் நல்லா இருக்குங்கிறீங்க. ஆ ம்
ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
இந்த மாதிரி கலர்ஸ் வந்து யாருமே நாங்கள் ஈடு பண்ண மாட்டாங்க. அந்த அளவுக்கு நாங்கள் பண்ணி அது எல்லாமே மேட்சிங்கோட தான் வரும்.
ஃபுல்லாக எல்லாம் மேட்சிங்கோட தான் இருக்கு. இது என்ன இது செம்மையா இருக்கு.
ஸோ இதை வந்து இதை வந்து பிளைனில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம். ஓ, பிளைனில் கொடுத்துட்டு இருக்கிறீங்க.
பிளைன்ல.
இப்போ பாருங்க, நம்ம இதில் வந்து கலர்ஸ் நிறையா இருக்கு.
ம்.
இப்போ தீபாவளி ஃபங்க்ஷன் நெருங்கிருச்சு.
ஆ.
இப்போ பார்த்தீங்கன்னா கடையில் ஷாப்பு ஒர்க் பண்ணுறவங்க, நம்ம ஷாப்பு பேங்க்கில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாமே வந்து தீபாவளி கிஃப்ட்டு வந்து மெயினாக வந்து துணி தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆ. ஆ. ஆ.
இந்த மாதிரி கிஃப்டை வந்து அவங்க பாக்ஸோடு கொடுத்தாங்கன்னா, அது ஸ்வீட்டு வச்சு கொடுத்தாங்கன்னா நல்லா ஃபேமஸாக இருக்கும்.
ம். ஆ. ஆ.
பார்த்தீங்கன்னா எல்லாமே கலர்ஸு எல்லாமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. நேரில் வந்து பார்க்கலாம்.
ஃபுல்லாக எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியமான ஃபேப்ரிக்
ஆமாம், துணி
ப்ரீமியமான குவாலிட்டி தான்,
இதெல்லாம்.
பார்த்தீங்கன்னா துணி ரொம்ப சைனிங்காக காட்டன் துணி தான் உங்களுக்கு
காட்டன் மாதிரி தான் இருக்குது.
ம்.
போட்டுக்க நல்லா இருக்கும். அது சட்டைக்கு உண்டான பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம்.
ம்.
துணி அந்த அளவுக்கு மீட்டர் இருக்குது. துணி வந்து மீட்டர் வந்து ரெண்டரை மீட்டர் இருக்குது. பேண்ட்டுக்கு வந்து ஒன்று முப்பது இருக்குது. பெரியவங்களும் போடலாம், சின்ன பசங்களும் போடலாம், எல்லாத்துக்குமே
ம்.
யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு நல்லா இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட்டு ஒயிட்டில் வந்து கரை வச்சு நாலு மூலத்துலேருந்து எட்டு மூலம் வரைக்கும் இருக்குது.
ஆ. ம். ம்.
இதில் கலர் ஒயிட் இருக்குது, சாண்டல் இருக்குது.
ம். ஆ.
இது பார்த்தீங்கன்னா துண்டு இருக்குது நம்ம கிட்ட. த்ரீன்னு ஒன்று செட்டு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓ, துண்டு இருக்கு. ஆ. ஆ.
சட்டையும் வேஷ்டி துண்டு மொத்தம் மூணு ஐட்டம் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம். ம். ஆ.
நம்ம பார்த்தீங்கன்னா வந்து ஓன் கார்மெண்ட்ஸில் தயார் பண்ணுறதுனால தான் ஏதோ மேனேஜர் பாருங்கள் எவ்வளோ ஸ்டாக் இருக்குது பாருங்கள்.
ஆ. ம். ஃபுல் ஸ்டாக் இருக்கு.
கடையை ஃபுல்லாக ஸ்டாக்காக தான் இருக்கும்.
ஆ. ஆ. இதெல்லாம் கட்டுக்கு எத்தனை பீஸ்ண்ணா இருக்கு?
கட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து இருக்கும், பத்து இருக்கும்.
பத்து இருக்கும். ஆ. ம். ம்.
நீங்கள் ஆயிரம் பத்தாயிரம் லட்சக்கணக்கில் வேணாலும் எங்ககிட்ட கொடுக்கலாம்,
பத்து இருக்கும். இதெல்லாம் குடோன்ல
ஆ.
ஆர்டர் கொடுக்கலாம்.
இருந்து எங்களுக்கு ஸ்டாக் நிறையா இருக்கு.
ஸ்டாக் குடன் வந்து பக்கத்தில் பின்னாடி தான் இருக்குது.
ஆ. ஆ.
எல்லாமே ஒன்று வந்து ஸ்டாக் வச்சுருக்கோம். நீங்கள் எப்போனாலும் மேரேஜுக்கு, கல்யாணம், காது குத்து எல்லாத்துக்கும் வந்து நீங்கள் வந்து டைரெக்டாக வந்து எங்ககிட்ட வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ம்.
எல்லாமே த்ரீ இன் ஒன் செட்டு தான் தரோம். சாண்டலில் இருக்குது, ஒயிட்டில் இருக்குது.
ஓகே. ம். ம்.
இந்த மாதிரி பாருங்கள், எல்லா வேஸ்ட்டும் இருக்குது.
இது வேஷ்டிலாம் எத்தனை பீஸு? அதுவும் கட்டுக்கு பத்துங்களாங்களா?
கட்டுக்கு பத்து இருக்குது. நீங்கள் ஒரு பீஸ்னாலும் கேட்டாலும் நாங்கள் வந்து டெலிவரி பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடி.
ஆ. ஓகே, ஓகேண்ணா. இதுலேயே கலர் சார்ட் நிறைய இருக்கு இல்லைங்களா? இது
கலர் செட்டு இது வந்து மேட்சிங் செட்டு.
நிறைய நிறையா இருக்கு, நிறைய
ஆ.
கலர் வந்து இப்போ நம்மகிட்ட வந்து ஒரு பதினோரு கலர் இருக்குது மேட்சிங்கில்.
மேட்சிங்ஸ்
பதினோரு கலர் இருக்கு.
பதினோரு colour
நான் பதினோரு கலருக்கு அந்த
ஆ.
ரெகுலர் ரெகுலர் கலர்.
அளவுக்கு வந்து இனி உலகத்துல யாருமே வந்து இந்த பேட்டர்ல வந்து கரை யாருமே கொடுக்க மாட்டாங்க.
ம். ம்.
நாங்கள் அடிச்சுக்கிட்டு நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. பாருங்க, எல்லா பேட்டர்ன் மெரூனு, சாண்டலு
ம். ம்.
ஷர்ட்டை என்ன கலரோ அதுக்கு தகுந்த நாங்கள் வந்து கரெக்டாக மேட்ச் பண்ணி நாங்கள் தறியில கொடுத்து நாங்கள் வந்து சொந்தமாக பண்ணுறதுனால இந்த இது எங்களால் வந்து பண்ண முடியுது.
கலரை மேட்சிங் கொடுத்துக்கிட்டு மேட்ச் பண்ணி
சட்டைக்கு உண்டான அந்த லுக்கு வந்து அப்படியே இருக்கும்.
ஓகே.
அப்படியே கொடுக்கும்.
ம்.
அது மாதிரி பார்த்தீங்கன்னா வேஷ்டி வந்து மட்டமாக இருக்கும், இது இதாக இருக்குன்னு நினைக்காதீங்க.
ஆ.
எல்லாமே வந்து எல்லாமே வந்து குவாலிட்டியாக தான் கொடுப்போம்.
ம்.
உள்ளே இருக்கிறத வந்து பாருங்க.
ம்.
இப்போ ஒரு பீஸை பிரித்து தான் உங்கள்கிட்ட காட்டுறோம்.
ஆ. இதெல்லாம் பக்காவா எத்தனை மீட்டர்ண்ணா இருக்கும்?
நாலு மீட்ரு நாலு முழத்துலேருந்து எட்டு முழம் வரைக்கும் இருக்குது.
நான் ஓகே, ஓகேண்ணா. ஆ.
இது துணி பார்த்தீங்கன்னா நம்மளுது வந்து ரொம்ப சாஃப்டாக நல்லா இருக்கும்.
ஆ.
கட்டினாங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும்.
ம்.
இது உடம்புல பாலிஷோ எரியறதோ அந்த மாதிரி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே இருக்காது.
ம்.
இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம்.
இந்த மேட்சிங் செட்டு சொன்னதை பாருங்க, கிளாத் எப்படி இருக்குன்னு பாருங்க.
ம். ஆ.
இப்போ வந்து யார் கட்டினாலும் உள்ளே இருக்கிறத வந்து எதுவுமே இதுல வந்து மேட்சிங் தெரியாது,
ம். தெரியாது, நெட்டடு
ஆ
நெட்
மாதிரி இருக்காது.
ஆ
ஆ.
மாதிரி இருக்காது. இந்த கலரை வந்து யாருமே வந்து இந்தியாவில் முதல்ல எங்ககிட்ட தான் இந்த ப்ராடக்ட் வந்து இருக்கு.
ம்.
வேற எங்கேயுமே இந்த கலர்ஸ் வந்து இந்த பார்டர் வச்சு எங்கேயும் கிடைக்காது.
ஓகே. ம்.
பார்டர்ல வந்து கோல்டு ஜரி இருக்கிறதுனால யாருமே இந்த பேட்டர்லாம் கொடுக்க முடியாது.
ஓகே.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது வந்து ஹைட் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஹைட்டாக இருக்கிறவங்களையும் கட்டலாம்.
ம்.
இது வந்து வேஷ்டி பத்தலை, ரொம்ப சைஸ் சின்னதாக இருக்குது, தண்ணியில் போட்டால் சிங்கேஜ் ஆயிடுது, சுருங்கிடுது, அந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்டுமே இருக்காது.
ஆ. ம். ம். எல்லாம் ஒரு பிரீமியமான வேஷ்டி தான் நம்மகிட்ட இருக்கு.
பிரியமான இது. ஆமாம், நாங்களே என்ன சிங்கேஜ் கொடுத்து வாங்க முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் வந்து துணியை வந்து தரம் பண்ணி தான் கொடுக்குறோம்.
ஆ. ஆ.
அந்த அளவுக்கு வந்து எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வந்து ரொம்ப நீட்டாக நல்லாயிருக்கும்.
ஓகே. ம்.
இது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பை முதல் கொண்டு நம்ம வந்து தரமாக தயாரிக்கிறோம். ஹெச்ஜிடி பிராண்டு அப்படிங்கிறது இது என்னன்னு கேட்டிங்கன்னா இது நிறைய கிஃப்ட் பண்றாங்க.
ம்.
இது எங்கிட்ட பார்த்தீங்கன்னா இது சட்டை அப்படிங்கிறத பார்த்தா இப்படி இப்படி போட்டு இப்படி பையில போட்டு கொடுத்தோம்னா இது கிஃப்ட் பேக்கே எங்களுக்கு வந்து நிறைய போயிட்டு இருக்கு.
இப்ப பாருங்க, தாய் மாமா சித்தப்பா முறையில வந்து நீங்க இந்த மாதிரி கிஃப்ட் கொடுத்தீங்கன்னா அவங்க மஞ்சப்பை மங்களகரமா கொடுக்கறத வந்து நம்ம மஞ்சப்பை தான் கொடுக்குறோம்.
இதுல பார்த்தீங்கன்னா
எந்த ஒரு ஃபங்க்ஷன் போனாலும் எங்க போனாலும் பேங்க் பணம் எடுக்க போனாலும் மஞ்சப்பை தான் கொண்டு போவாங்க. அந்த மாதிரி மங்களகரமா வந்து நாங்கள் பை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுல வந்து எந்த பத்து சட்டை ஒரு சட்டை எடுக்கிறவங்களுக்கு வந்து நாம வந்து மினி டைரியும் தரோம். வண்டி அழகான வண்டி எடுத்த ஒரு கீச்சனு கீச்சனை எங்கிட்டாவது மறந்து வச்சு சாவியை வச்சுட்டு போவீங்க. அந்த மாதிரி கீச்சன் மாட்டுறதுக்கு நம்ம எஸ்டிடி பிராண்டில் வந்து இங்கே பாருங்க, கீச்சனோட நம்ம கொடுக்குறோம். ஒரு டைரியும் கொடுத்து கிஃப்டாக கொடுத்து இப்படி பேக் பண்ணி கைராசியான கடை வந்து நம்ம எஸ்டிடி பிராண்டு மட்டும் பாருங்க. ஆடி மாதம் நிகழ்ச்சி, அடுத்து தீபாவளி நிகழ்ச்சி. இதில் வந்து நம்ம வந்து பத்து சட்டை வாங்கினா ஒரு சட்டை ஃப்ரீ வந்து நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கோம். இப்போ ஆடி ஒன்றுலேருந்து ஆடி முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் தான் இந்த ஆஃபரு. இந்த ஆஃபரில் வந்து எல்லாரும் வந்து பயன்படுத்திக்கிங்க. ஆஃபர் வந்து பெஸ்ட்டாக நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். யாருமே உலகத்திலே யாருமே கொடுக்காத அளவுக்கு பத்து சட்டை வாங்கினா ஒரு சட்டை ஃப்ரீ.
நான் இப்ப பாத்தீங்கன்னா நிறைய பேர் டைலர் ஷாப்பு, பொட்டிக் ஷாப்பு கடை இது மாதிரிலாம் நிறைய வச்சிருப்பாங்க. அவங்களாம் ஒரு தொழில் தொடங்கணும்னு நினைப்பாங்க.
ம்
நம்ம இதுல ஏதாவது ஆஃபரு ஏதாவது இவ்வளவுதான் முதலீடு போடணும்னு ஏதாவது இருக்கானா?
வியாபாரத்துக்குன்னு தனியாக நம்ம பார்த்தீங்கன்னா அது ஒரு இதை பண்ணி கொடுத்துட்றோங்க. வியாபாரிக்குன்னு உண்டானது அது என்னமோ அதை நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்றோம். அவங்க வந்து இவ்வளோக்கு தான் எடுக்கணும், அவ்வளோக்கு தான் எடுக்கணும், அந்த மாதிரி இல்லை ஒரு பத்தாயிரம் எடுத்தாலும் எடுக்கலாம், ஒரு ஐயாயிரம் எடுத்தாலும் எடுக்கலாம். இல்லை ஒரு பத்து சட்டை வாங்கி அவங்க கடையில் வச்சு எப்படி போகுது, மக்கள் எப்படி வாங்குறாங்கன்னு பார்த்துட்டு கூட மறுபடியும் கூட வந்து வாங்கலாம். அவங்களுக்கு உண்டானது வந்து கண்டிப்பாக வந்து எங்கனால என்ன பண்ணி தர முடியும் அதை கண்டிப்பாக பண்ணி தருவேன்.
புது கடை ஓப்பன் பண்ணுறீங்களா? எங்கனாலும் இந்தியாவில் தமிழ்நாட்டில் எங்கனாலும் ஓப்பன் பண்ணாலும் அதில் வாட்ஸ்அப்பில் விசிட்டிங் கார்டு இருக்குது. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணால் சலுகை விலையில நாங்கள் எவ்வளோ சலுகை தரணுமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நாங்கள் வந்து சலுகை ரேட்டில் நாங்கள் பண்ணித்தரோம்.
அதே மாதிரி கோயில் ஃபங்க்ஷனுக்குலாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேஷ்டி வந்து பாத்தீங்கன்னா ஒரு குரூப்பா வந்து வேணும், ஒரே கலர்ல வேணும் அப்படிங்கிறீங்கன்னா நேரா நீங்க கிளம்பி ஈரோடு வாங்க. இவங்களோட மேனுஃபேக்சரிங் யூனிட்ல இருந்து வாங்குறப்போ வந்து பாத்தீங்கன்னா ரேட்டும் கம்மியா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பேக்ரவுண்ட்ல பாக்குறீங்க கலர்ஸ் வெரைட்டி எக்கச்சக்கமா இருக்குங்க. வேஷ்டிலாம் பாத்தீங்கன்னா நீங்க பாக்குறீங்க பேக்ரவுண்ட்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இவங்க சொந்த யூனிட்ல மேனுஃபேக்சரிங் பண்ணி வே மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா வெறும் நூத்தி இருபத்தஞ்சு ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் இருக்கு. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா கரை சின்னதை வச்ச வேஷ்டி, பிளெயின் வேஷ்டி, அதே மாதிரி பாத்தீங்கன்னா மேட்சிங் வேஷ்டி கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமா இருக்கு. அதே மாதிரி கலர்ஸ் வெரைட்டிலாம் வந்து பாத்தீங்கன்னா இருபது முப்பது கலர்ஸ் வெரைட்டி இருக்கு. ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் பீஸ் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். அதே மாதிரி நீங்க ஹோல்சேல் உங்க வியாபாரத்துக்கு இது மாதிரி பண்டில் பண்டிலா வேணும்னாலும் வாங்கிக்கலாம்.
பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்காவாக இருக்கும்.
இதெல்லாம் என்னன்னா குண்டூசி மாதிரிலாம் போட காணோம், என்னென்ன இது இருக்கு?
அயனிங் இல்லை நம்ம இதில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ இந்த சட்டையை இப்போ அயன் பண்ணி வச்சிருக்கேன், அப்படி பிரிக்கிறேன் பாருங்க.
ஆ ம் ம்
குண்டூசியே வந்து இருக்காது சட்டையில்.
ஆ எல்லாம் கிளிப்பு தான்.
ஏன் கிளிப்பு தான், கிளிப் மட்டுமே தான் இருக்கும்.
ஆ ஆ
இதில் ஏன்னு கேட்டிங்கன்னா கஸ்டமர் வந்து வாங்கினாங்கன்னா இப்போ இந்த ஒயிட் சட்டை வாங்குறாங்க, வேற காப்பர் சட்டை வாங்குறாங்கன்னா துரு பிடிக்கும்.
ம் ஆ ஓகே ஓகேண்ணா.
நம்ம இதில் வந்து அந்த வாய்ப்பே இருக்காது, துரு பிடிக்காது, ரொம்ப நீட்டாக இருக்கும்.
ஆ ம் நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இப்போ சட்டையை நீங்கள் வாங்கி பீரோவில் ஒரு
கூடவே இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆன மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ் ஆகட்டும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க.